இந்திய விமானத்தை பாகிஸ்தான் சுட்டுவிட்டதாக பரப்பிய செய்தியின் பின்னணியில் உண்மை நிலையை இந்திய ராணுவம் விளக்கி உலக மக்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளது. இந்தியாவுக்குள் பயங்கரவாத நடவடிக்கைகள் நடைபெறும் வகையில் ஆதரவளித்து வரும் பாகிஸ்தானை கண்டித்த இந்தியா இன்று அதிகாலை அதிரடியான பதிலடியை மேற்கொண்டது. கடந்த வாரம் ஜம்மு காஷ்மீரில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலில் ஹரியானா மற்றும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஹிந்து முதிய பயணிகள் மீது நடுத்தெருவில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இதில் கணவரையும் தந்தையையும் இழந்த பெண்கள் தங்களது நெற்றியிலிருந்த சிந்தூரை இழக்க நேர்ந்தது. இந்த உயிரிழப்பும் வலியும் இந்தியா மீது ஆத்திரத்தை தூண்ட ஆபரேஷன் சித்தூர் என்ற குறியீட்டு பெயரில் இந்திய விமானப்படை பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதல் இன்று அதிகாலை 3:30 மணி அளவில் நடத்தப்பட்டது. பாகிஸ்தான் எல்லையை கடந்த ராபோல் மற்றும் சுகாய் போர் விமானங்கள் அசாத் காஷ்மீர் பகுதியில் உள்ள பயங்கரவாத அமைப்புகள் பயன்படுத்திய பயிற்சி முகாம்கள் மற்றும் தற்கொலைப்படை பயிற்சி மையங்களை குறிவைத்து தாக்கின. இந்த தாக்குதலில் சுமார் 250 கிலோமீட்டர் தூரம் எட்டக்கூடிய ஏவுகணைகள் மற்றும் ஹேமர் போன்ற நவீன ஸ்டாண்ட் அலோன் ஆயுதங்கள் முக்கியமாக பயன்படுத்தப்பட்டன. நவீன ரோட்டார் கண்காணிப்பு மற்றும் தூக்கமில்லா இரவு பணி கட்டமைப்பின் கீழ் இலக்குகள் துல்லியமாக தாக்கப்பட்டன. பின்னர் விமானங்கள் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் தங்கள் தளத்துக்கு பாதுகாப்பாக திரும்பின. இந்த தாக்குதலுக்கான முழுமையான திட்டத்தை இந்தியா ஏற்கனவே தயாரித்து வைத்திருந்தது. தாக்குதல் நடைபெற்றவுடன் பதற்றமடைந்த பாகிஸ்தான் உண்மையை மறைத்து இந்தியா விமானங்களை தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாக பொய்யான தகவல்களை பரப்ப தொடங்கியது. ஆனால் உண்மையில் இந்திய எல்லையை மீறி நுழைய முயன்ற பாகிஸ்தான் விமானம் ஒன்று இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பால் முறையாக கண்காணிக்கப்பட்டு எல்லைக்குள் நுழையும் முன்பே துல்லியமாக குறிவைத்து சுட்டு வீழ்த்தப்பட்டது. இந்த தகவலை மத்திய பாதுகாப்புத்துறை அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்துள்ளது. எந்த இந்திய விமானமும் சுட்டு வீழ்த்தப்படவில்லை என்றும் பாகிஸ்தான் பரப்பும் செய்தி முற்றிலும் பொய்யானது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தாக்குதலின் வீடியோ ஆதாரங்களை இந்திய விமானப்படை பதிவு செய்து வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. தாக்குதலுக்கு பிறகு எல்லை பகுதிகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. எல்லைக்குள் நுழையும் எந்த அசாதாரண நகர்வும் உடனடியாக அழிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா தற்பொழுது முழுமையான பாதுகாப்பு தயார் நிலையில் உள்ளது. கடல், வானம், நிலம் என்று மூன்று தரப்புகளும் தக்க பதிலடி அளிக்க துடிப்புடன் உள்ளது. பாகிஸ்தான் பயங்கரவாதத்திற்கு தன் நாட்டை தளமாக பயன்படுத்துவதை தொடர்ந்தால் இது போன்ற துல்லியமான தாக்குதல்களை மீண்டும் எதிர்நோக்க வேண்டிய நிலை உருவாகும் என்பதை இந்தியா உலக நாடுகளுக்கு எச்சரிக்கையாக தெளிவுபடுத்தியுள்ளது. இந்தியா ஒரு அமைதியான நாடாக இருந்தாலும் எப்பொழுது தாக்கப்படுகிறதோ அந்த அமைதியை வலிமையாக்கக்கூடிய பிட்டாலும் இந்தியாவிடம் இருக்கிறது என்பதை பாகிஸ்தான் மீண்டும் ஒரு முறை உணர்ந்திருக்கிறது. ஆபரேஷன் சித்தூர் என்பது வெறும் தாக்குதல் அல்ல, அது இந்திய பெண்களின் கண்ணீருக்கான பதிலாகவும் நாட்டின் பாதுகாப்பு காத்து மற்ற நாடுகளுக்கும் இந்தியா தரும் முக்கியமான பதிலடியாகவும் அமைந்துள்ளது. பாகிஸ்தான் இந்தியா மீது தாக்குதலை தொடர்ந்தால் இந்தியா அதற்கான முழுமையான பதிலடியை அளிக்கும் என தெரிவித்துள்ளது. அதன் பிறகு பாகிஸ்தான் என்ற நாடே நிலைத்திருப்பதில்லை என்று இந்தியா தெளிவாக கூறியுள்ளது.